ஃபஸ்ட்டு விழா மரத்தை பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு பழத்துடைய மரம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷம். பழம் உங்களுக்கு தெரியுதா? பழத்தை வந்து நம்ம பறிக்க வேண்டியதெல்லாம் இல்லை, அதுவே பழுத்து பழுத்து கொட்டிரும். மேலே கிடக்கிறது காய், பழம் வந்து கீழே விழுந்துடும். வாங்க விளாம்பழத்தில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து அதை போய் எட்டி பறிச்சுக்கிட்டு தான் கிடக்கணும்னு இல்லை, அதுவே பழுத்துருச்சுன்னா கீழே விழுந்துடும். அதை தான் நாங்கள் எடுத்துப்போம். பெரும்பாலும் நாங்கள் பறிக்கிறதே கிடையாது மரத்தில். நாங்கள் போகும்போதெல்லாம் அத்தை எடுத்து வச்சுருப்பாங்க, அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பழம் வந்து கொஞ்சம் ஓடு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், தேங்காய் அளவு இருக்காது, கொஞ்சம் ஓரளவு கனமாக இருக்கும். அதை வந்து நான் வந்து இடிக்கிற கல் இருக்குல்ல, அதில் வந்து உடைக்கிறேன். கொஞ்சம் அழுத்தி ஒரு ரெண்டு மூணு தடவை உடைச்சோம்னா அது வந்து உடஞ்சிரும். உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூனை வச்சு அதை எடுத்துடலாம். அது வந்து அப்படியே நடுவில் இருக்கிற சதைப்பகுதி வந்து வந்துடும். இருந்தாலும் அந்த சுற்றி அந்த ஓடில் உள்ளதெல்லாம் வந்து நம்ம ஸ்பூனை வச்சு சுரண்டுனோம்னா அது சூப்பராக வந்துடும். இதில் நிறைய ரெசிபி செய்யலாம். அதில் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு தான் செய்ய போகிறோம். ஒன்று வந்து புளி இஞ்சி எல்லாம் சேர்த்து ஒன்று, இன்னொன்று நாட்டு சர்க்கரையை சேர்த்து வச்சு வந்து ஒன்று. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா கால்சியம், புரதம், பாஸ்பரஸ்ஸு, கொழுப்பு அப்படின்னு நிறையா சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி காய் பழம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, காய் வந்து லைட்டாக லேசாக அந்த பச்சை இருக்கிற மாதிரி இப்படி க அது ஓடை நம்ம சுரண்டுனோம்னாவே அதில் பச்சை இருக்கிறது தெரியும். அப்புறம் இன்னொரு மெ மெத்தடில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தூக்கும் போது காய் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பழம் வந்து வெயிட்டே இருக்காது. பழம் வந்து இப்படி உடச்சோனே உள்ளே வந்து நல்ல ப்ரௌன் கலரில் இருக்கும், பழம் டேஸ்ட்டாக இருக்கும். காயில் வந்து இந்த துவையல்லாம் செய்யலாம். நம்ம வந்து இந்த ஓடு வந்து தூக்கி போட்டுற வேணாம், ஓடை வச்சு அதை வந்து நம்ம ரசம் செய்யலாம். இப்போ தான் ரசம் செய்யணும்னு இல்லை, அது காய வச்சு ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த பழத்தில் நான் ரெண்டு இது பாதியாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து இஞ்சி போட்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் ஒரு துண்டு புளியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து இனிப்பு ச இனிப்பாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம புளி, இஞ்சி, காரம்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் எலந்தப்பழ ஜூஸ் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம நாக்கில் வந்து சுவை இல்லாமல் இருக்கிறோம்ல, அந்த ஃபீவர் டயத்தில் அந்த கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்கள்ல, அந்த மாதிரி சுவை இல்லாத சமயங்களில் இது சாப்பிட்டா அந்த நாக்குக்கு சுவை ஊட்டக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்கும். அதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து அடுத்த பகுதி. அடுத்த பாதியில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது ஆல்ரெடி வந்து இனிப்பாக தான் இருக்கும். அதனால் இதை வச்சு நான் அப்படியே நம்ம அடித்தும் நம்ம சாப்பிடலாம். நான் வந்து அப்படியே அடித்து சாப்பிட மாட்டேன், ஏன்னா அதில் உள்ள விதையெல்லாம் வாயில் பட்டால் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் அடித்து சாப்பிடுவேன். இது ரெண்டு செஞ்சுருக்கோம். ஒன்று காரம் சேர்த்தது, இன்னொன்று ஸ்வீட் சேர்த்தது. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இங்கே அடுத்து நம்ம விளாம்பழம் ரசம் செய்யலாம். இந்த ஓடு வந்து நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக உடனே செய்கிறேன்.
இல்லை நம்ம வந்து இந்த ஓடை வந்து காய வச்சு எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம எப்போல்லாம் ரசம் செய்கிறோமோ அப்போல்லாம் இதில் ஒரு பழத்து ஓட்டை எடுத்து நம்ம அதில் போட்டு நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து ஒன்றரை பழம் ஓடு எடுத்து தான் நான் செய்ய போகிறேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வந்து இந்த ஓட்டை எடுத்து போட்டுருவேன். ஓட்டை எடுத்து போட்டு அதை நல்லா கொதிக்க விடுவேன். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ரசத்தில் தாளித்து விட்டு இதை இந்த இதை தூக்கி அதில் நான் ஊற்றிடுவேன். பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாகவே இதில் தாளித்து தாளித்து விடும்போதே அதை போட்டு வதக்கி விட்டு செய்வாங்க. ஆனால் நான் வந்து இப்படி கொதிக்க வச்சு தான் ஊற்றுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் உள்ள இதெல்லாம் நல்லா இறங்கிரும்ல அந்த தண்ணியில், அதுக்காக நான் அப்படி செய்வேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடுகும் ஜீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி, துண்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், அதை எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்னா நல்லா இடித்து அதில் சேர்க்குறது. கொஞ்சம் ரெண்டு நல்லா ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு, ஏன்னா ரசம் அப்படின்னா அதை கொஞ்சம் நம்ம இடித்து சேர்த்தோம்னாதே அது நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. நான் கருவேப்பிலை வந்து போடலை, இல்லை என்கிட்ட, அதனால் நான் அதை போடாமல் விட்டுட்டேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம ரசம் வைக்கிற அதே மெத்தடு தான் இதில் நம்ம சேர்க்குறோம். நான் வந்து தக்காளி போடலை, இன்றைக்கி வந்து புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளியும் சேர்த்துக்கலாம், இல்லை புளி ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அப்புறம் நான் வந்து பெருங்காயத்தூளும் மிளகுத்தூளும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து அதை போட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணி, ஏன்னா முன்னாடியே ஊற வச்சிருந்தனால அதனால் நான் ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த கொதிக்கிற தண்ணியை தூக்கி அதில் நான் ஊற்றிடுவேன். அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டேன். ரசம் ரெடி ஆகுற வரைக்கும் அந்த தண்ணி கொதிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் வச்சுருப்பேன். அதை தூக்கி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம இப்போ யாருக்காவது ரசம் ஊற்றுறோம் அப்படின்னா அந்த ஓட்டை எடுத்து நம்ம வெளியில் போட்டுற வேணாம். நான் அந்த ரசம் வந்து எப்போ காலியாகுதோ அது வரைக்கும் அந்த ஓடு நான் அது உள்ளே போட்டிருப்பேன். அப்போ தான் வந்து அது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், அப்புறம் கொத்தமல்லி புதினா போட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். ரசம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மருத்துவ குணம் மிக்க ரசம், நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம சாப்பாட்டில் ஊற்றி தான் சாப்பிடணும்னு இல்லை, நார்மலாகவே நீங்கள் சாப்பிடலாம். நான் நார்மலாக ஒரு கிளாஸில் ஊற்றி நம்ம குடிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்ல.